சொன்னது போல இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருக்கும் அப்படிங்கிறதோட நோயில்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத மிக பெருமையாக நாம் வணங்கக்கூடிய தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்வோம். அப்ப இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சகல விதமான செல்வங்கள் கிடைத்திட அம்பிகையான காளியம்மன் முத்தாலம்மனை பிரார்த்தனை செய்யும் பொருட்டு அபிராமி பட்டர் அன்னைக்கே பாடிட்டார். சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராஜதனையே. அபிராமி அந்தாதியில நமக்காக என்ன பாடுறார்? அகிலமதில் நோயின்மை அப்படிங்கிறார். முதல்ல அவர் வேண்டக்கூடிய வேண்டுதல் என்ன? என் பக்தர்களுக்கு நோயில்லாத ஒரு வாழ்க்கையை கொடு. அகிலமதில் நோயின்மை, அகிலம் உலகத்திலே நோயே இல்லாத ஒரு உலகத்தை எங்களுக்கு கொடு. அந்த உலகத்துல யார் இருக்கும்? அவன் அனைத்து ஜீவராசிகளோடு சேர்ந்து நாமும் வாழ்றோம். அப்ப நோயற்ற வாழ்வுகள் குறைவற்ற செல்வம், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இப்படி எல்லாமே நமக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல நமது ஆலயத்திலே இருக்கக்கூடிய தெய்வங்களை பிரார்த்தனை செய்யும் பொறுப்பு இன்றைய தின விழா யாகசாலை பூஜை நிறைவு பெறும் மகா பூர்ணாகுதியானது இப்பொழுது கொடுக்கப்படுகிறது. பூர்ணாகுதி உத்தமான் என்று சொல்லப்படக்கூடிய வேளை யாகசாலை யாக வேள்வியிலே எந்தெந்த தெய்வங்களை நாம் இந்த வேள்வியிலே ஆவாகனம் செய்திருக்கின்றோமோ அந்த தெய்வத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய அவிர்வாதம் மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்துல நம்ம மனசுல என்ன நினைச்சு பிரார்த்தனை பண்றோமோ அதுதான் அஸ்வினி தேவர் என்று சொல்லக்கூடியவர்கள் ததாஸ்து என்று சொல்லுவார்கள். ததாஸ்துனா அப்படியே ஆகட்டும், என்னை நாடி வந்திருக்கக்கூடிய பக்தர் பக்தர்கள்லாம் அவ மனசுல என்ன நினைச்சு வேண்டாங்களோ அது அப்படியே நடக்கட்டும் என்று பொருள். அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பை தயவு செய்து பேசி நேரத்தை வீணடிக்கக்கூடாது. நம்மளாம் என்ன செய்யணும்? ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை. நம்ம என்னதான் மந்திரங்கள் நாங்க சொன்னாலும் அந்த மந்திரங்களோடு உங்களுடைய பிரார்த்தனைகள் தான் அந்த பக்தியை முழுமையாக சென்றடையும். அந்த பக்தியின் மூலமாகத்தான் வரங்கள். நாம் எந்த தெய்வத்திற்கு இந்த வேள்வி இந்த பூஜைகள் நடத்தணுமோ அந்தந்த தெய்வங்களுடைய அருளை நாம் பெற முடியும். அதுக்குதான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து எத்தனை வேலைகள் இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் நாம் வணங்கக்கூடிய கடவுள். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம், மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் தயவு கூர்ந்து நீங்களாம் ஸ்ரத்தையா அமைதியாக இருந்து இந்த வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா மக்கள் நம்ம எல்லாத்திற்குமே புரியும், பக்தி அப்படிங்கிறத வச்சுதான் இன்னைக்கு இந்த வழிபாடு. நம்ம எல்லாருமே இன்னைக்கு சேர்ந்து வந்து இன்னைக்கு வழிபாடு நடத்துறோம் அப்படின்னாலே நாம் வணங்கக்கூடிய இந்த தெய்வங்களாகப்பட்டது நமக்கு வரங்கள் யாவும் வழங்க வேண்டும்ங்கிற ஒரு பிரார்த்தனையோட தான் இன்னைக்கு இந்த வழிபாடே நடத்துறோம். அப்ப இங்க வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களான இந்த மூலிகை பொருளா இருக்கட்டும், இங்கே வச்சிருக்கக்கூடிய சமிதா.